கடவுளுடைய தயவும் ஞானமும் உங்களுக்குள்ளே இருக்குன்னா you can unlock the potentials. வழக்கமானதை தான் செய்வீர்கள், ஆனால் விளைவுகள் உண்டாக ஆரம்பிக்கும். You can unlock the potentials. நீங்கள் பார்க்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்குள்ளேயும் கடவுள் அதை வைத்து தான் வைத்திருக்கிறார். ஆனால் நாம் இதற்குள்ளே என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய நேரம் அதை சாதாரணமாக எண்ணி விட்டு வேறு எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு இருப்போம் நிறைய நேரம். நோ, அற்பமான ஆரம்பத்தை உங்களில் யார் அசட்டை பண்ணலாம்? ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்குள்ளேயும் தேவன் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். ஆமென். அற்பமான ஆரம்பத்தினாலை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். நீங்கள் ஒன்றை துவங்கும் போது ஆண்டவர் எவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறார். கடவுள் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கிறார். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்லேயும், உங்கள் ஜெபத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் ஆத்துமாதாயம் பண்ணும்போது மட்டும் இல்லை, நீங்கள் ஒன்றை கட்டும்போது, ஒன்றை எழுப்பும்போது, ஒன்றை செய்யும்போது தேவனுடைய கண்கள் அது ரொம்ப ஆசையாக அதை பார்க்குது. கர்த்தர் அதில் ரொம்ப பிரியமாக இருக்கிறார். Who with reason despise the day of small things, a small beginning. எல்லா சின்ன விதைக்குள்ளே தான் பெரிய காடே இருக்குது. ஒரு சிறு விதைக்குள்ளே தான் ஒரு காடு ஒளிந்திருக்கிறது. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் 1000 நபர்களை உங்களுக்கு தொடர்பு படுத்தி தருவார்கள். But you can unlock the potentials. நீங்கள் நினச்சிங்கன்னா அதை திறக்க முடியும். ஒரு ஆளுனா ஒரு ஆள் இல்லைங்க, ஓராயிரம் ஆள் இந்த ஒரு ஆளுக்குள்ளே இருக்கிறாருன்னு நினச்சிங்கன்னா ஓராயிரம் ஆள். இயேசு சமாரியா பட்டணத்தை தொடவில்லை, சமாரியா ஸ்திரீயை தான் தொட்டார். சமாரியா ஸ்திரீயைக்குள் இருக்கிறத அன்லாக் பண்ணால் அவள் போய் ஊரே கூட்டிகிட்டு வந்துட்டான். உங்களை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலையில், உங்களை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள், உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் எல்லாமே ஒரு it's a full of பொட்டென்ஷியல்னு நினைங்க. இது மிகவும் ஆற்றல் நிறைந்த ஒரு தருணம்னு நீங்கள் நினைங்க. You can unlock the potentials.